வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வேதா சமையலில் பார்க்க போகிறது வந்து விரத சமையல். ஆடி அமாவாசை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்க்காம எப்படி ஒரு வெஜ்ஜில் வந்து ஒரு சமையல் செய்கிறதுன்னு நான் இப்போ ஒரு வீடியோ போட்டு காட்ட போகிறேன். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த தேவையான பொருளெல்லாம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் எல்லா காயும் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா செய்கிறதுக்கு ஒரு மணி நேரம் இருந்தால் போதுங்க. அதே மாதிரி பருப்பெல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வடைக்கு உளுந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ சமையல் எல்லாம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா பருப்பு ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். புளியும் பார்த்திங்கன்னா குழம்புக்கும் ரசத்துக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து புளி ஊற வச்சுருக்கிறேன். காய்கறி என்ன பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன் சாம்பாருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு நம்ம வந்து சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம். அதனால் வந்து நான் பாசிப்பருப்பு பாயாசம் வந்து செய்ய போகிறேன். அதனால் பாசிப்பருப்பு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அடுப்பில் வந்து பருப்பை வந்து வேக போட்டுடலாம். அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வந்து விரதத்துக்கு சமைக்கிறங்காட்டி நான் வந்து முதல்லையே ப்ரிப்பேர் பண்ண பொடி எதுவும் யூஸ் பண்ணலைங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து நம்ம அந்த பொடியை தான் சாம்பாருக்கு ரசத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இப்போ வந்து சாம்பாருக்கு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பொரியலுக்கு பார்த்திங்கன்னா அவரைக்காய் எடுத்துருக்கிறேன். கூட்டுக்கு புடலங்காய், கிழங்கு வகை ஒன்று செய்யணும். அதே மாதிரி கீரை செய்யணுன்ட்டு கீரையில் வந்து வடை, இப்படி வந்து எல்லாமே சேர்த்து தான் நாங்கள் வந்து செய்வோம். இப்போ வந்து சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா மல்லி, மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, இதோட வந்து கொஞ்சம் ஒரு கை கருவேப்பிலை, அப்புறம் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணி தான் நம்ம வந்து ரசம் சரி சாம்பார் சரி நம்ம வைக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்திருக்கேங்க. எல்லாத்துலேயும் சோ ஃப்ளேமில் வச்சு எல்லாம் மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு இதில் வந்து ஆற போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதோட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காயும் வந்து அதோட சேர்ந்து லைட்டாக மணம் வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலந்து விட்டு ஒரு வறுவறுத்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் ரசத்துக்கு வறுக்க போகிறேன். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் தனியா, அப்புறம் வந்து மிளகு, ஜீரகம், 2 வரமிளகா, கொஞ்சம் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. வறுத்து இதையும் நம்ம வந்து ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இதையும் ஒரு பேனில் வந்து ஆற வச்சிடலாங்க. இப்போ வந்து சாம்பார் வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். நல்லா எண்ணெய் காயிட்டு ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு இதில் வந்து வெங்காயம் சேர்த்தக்கூடாதுங்கிறங்காட்டி நான் வெங்காயம் எதுவும் யூஸ் பண்ணலைங்க. கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு நம்ம காயை போட்டுடலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் பொடி பொடியாக ஒரு 2 தக்காளி மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு வணக்கு வணக்கிட்டு காயையும் இதோட சேர்த்திடலாம்.
பாருங்கள், ரொம்ப ஈஸியாக குயிக்காக சட்டுன்னு எல்லாத்துலேயும் செஞ்சலாம். பருப்பு பாட்டுக்கு அந்த அடுப்பில் வெந்துட்டுருக்குது. இதில் வந்து நம்ம மசாலாலாம் வறுத்தாச்சு. இப்போ வந்து சாம்பாருக்கு தாளித்து விட்டாச்சு. பாருங்கள், முருங்கைக்காய் சேர்த்தியாச்சு. முருங்கைக்காய் சேர்த்து நல்லா முருங்கைக்காய் வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து நம்ம இதோட வந்து சேர்த்திக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா பருப்பு வேக வச்சுருக்கோம், அப்பவும் பருப்பு தண்ணியும் ஊற்றுவோம். இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஏங்க பூண்டெல்லாம் சேர்த்துலைங்கிறங்காட்டி இதில் வந்து கொஞ்சம் தாராளமே வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு பெருங்காயத்தோட ஒரு வணக்கம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் ஆறிடுச்சு. நான் வந்து எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தண்ணி கொதி வந்த உடனே இந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பு தண்ணியும் புளியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் எதுக்குமே வந்து டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு பார்க்கல. நீங்கள் அதனால் கடைசியாக நீங்கள் வந்து உங்கள் கைப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. நாம் வந்து வெல்லம் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தட்டி வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், ஒரு துண்டு ஜாதிக்காய், ஒரு 3 ஏலக்காய், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி நீங்கள் செய்கிறப்போ பார்த்திங்கன்னா பாயாசம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா மசாலாலாம் சேர்ந்து நல்லா கொதிப்பட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்து பச்சை வாசனை போக கொதிக்க வைக்கலாங்க. நான் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இது இந்த தேங்காய், ஏலக்காய் இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம். இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம வெல்லம் வந்து ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். நம்ம எப்போவுமே பாயாசம் செய்கிறப்போ வெல்லம் சேர்க்குறோன்னா அதில் ஏதாச்சும் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிறது பெஸ்ட்டுங்க. பாருங்கள், நான் இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து வடித்து அதில் சேர்த்திக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு அந்த வெல்லம் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இன்னொரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் முந்திரி பருப்பும் திராட்சையும் தாளித்து நம்ம கொட்டிக்கலாம். நான் தேங்காய் அரைக்கிறப்பவே ஜாதிக்காயும் ஏலக்காயும் போட்டு அரைச்சிருக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்மெல் வருது. இப்போ இது நான் இதுக்கும் இனிப்பெல்லாம் டேஸ்ட் பார்க்கலைங்க. இப்போ இதையும் கொட்டி ஒரு கொதி வந்த உடனே நம்ம பாயாசத்தை இறக்கிடலாங்க. இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாம்பாரும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரசத்தை வந்து தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா தக்காளியை நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த தக்காளியை வந்து சேர்த்திக்கலாம். தக்காளியை சேர்த்து ஒரு வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த ஹீட்லேயே வந்து தக்காளி கொஞ்சம் தண்ணி விட்டு வதங்கி வரணும். அந்த மாதிரி வச்சு ரசம் வச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் அப்படி தாங்க, பூண்டு சேர்க்காதங்காட்டி நீங்கள் பெருங்காயத்தூள் தாராளமாக போட்டிங்கன்னா அதோடய ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா பொடி, அந்த பொடியும் இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. எண்ணெயில் இந்த பொடி, பெருங்காயம், தக்காளி எல்லாம் வதங்குறப்ப பார்த்திங்கன்னா ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஒரு கப் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இதோட சேர்த்திக்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து பருப்பு சேர்த்தியாச்சு. இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சுங்க. இப்போ புளி தண்ணியும் ஊற்றியாச்சு. நல்லா ஊற்றினோடனே உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கூடி வரக்கூடாது. இப்படி லேசாக நுரக்கட்டி வந்தோடனே நீங்கள் வந்து ரசத்தை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தழை தூவி நம்ம சாம்பார் இறக்கி வச்சாச்சுங்க. இன்னொரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கை வந்து மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ரசம் கொதி வர ஆரம்பிக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை தண்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்டை தூவி நம்ம ரசத்தையும் இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், கொத்தமல்லி தண்டை தூவி ரசத்தை இறக்கி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் விருப்பப்பட்டவங்க வந்து வெல்லம் சேர்த்திக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா புளியே கொஞ்சம் இனிப்பாக இருந்தங்காட்டி நான் வந்து ரசத்துக்கு வந்து வெல்லம் சேர்க்கல. இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியலுக்கு தாளிச்சு விட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு தாளித்து நாம் வந்து அவரைக்காயை சேர்த்திக்கலாம். பாருங்க, போட்டாச்சு. அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செடி அவரை மேலே மாடியில் இருந்துச்சு கொஞ்சம், அதை தான் நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து காயை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலந்து கலந்து விட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. சேனக்கிழங்கு வெந்துட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கூட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் புடலங்காயில் தான் நான் கூட்டு செய்ய போகிறேன். கடலைப்பருப்பு போட்டு, கடலைப்பருப்பு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து புடலங்காயை போட்டு இதோட வந்து லைட்டாக வந்து உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி விட்டு காயை வந்து லைட்டாக, ரொம்ப தண்ணி விட வேண்டாம், ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க.
காய் வேகிறதுக்குள்ளே நம்ம கூட்டுக்கு அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், மிளகு, இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் இதை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம், அதாவது ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், ஓரளவு குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ அவரைக்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்து ஒரு கிளறி கிளறி நம்ம வந்து இறக்கிடலாங்க. அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அதையும் வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சா வேணாம், ஓரளவுக்கு மீடியமாக குறை குறைப்பாக இருக்கிற டைப்புக்கு அரைச்சிக்கோங்க கூட்டுக்கு. அப்படி இருந்தால் தான் வந்து கூட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கும் வெந்துருச்சு. அதையும் எடுத்து நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புடலங்காயும் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வேக வச்ச கடலைப்பருப்பை வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டவங்க கொஞ்சம் கடலைப்பருப்பை நசுக்கியும் சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறங்காட்டி நாங்கள் அப்படியே முழு பருப்பை வந்து சேர்த்திருக்கோம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை வந்து இதோட சேர்த்து லைட்டாக தண்ணி, அந்த தேங்காய் அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற இதை மட்டும் கழுவி லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு கலர் கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம காய் வேகிற அளவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருப்போம். இப்போ இந்த தேங்காய் சேர்த்துனங்காட்டி அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக உப்பு போட்டு அந்த தண்ணி மட்டும் ஊற்றிடுங்க. கொதி வரட்டும். இப்போ நாம் வந்து கூட்டுக்கு வந்து நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வரமிளகாயை வந்து கிள்ளாமல் முழுசாக அப்படியே சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாம் தாளித்து நம்ம வந்து கூட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இப்படி வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறப்ப பார்த்திங்கன்னா கூட்டு வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டும் கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம அதோட சேர்த்தி ஒரே ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சேனக்கிழங்கு வந்து வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கும் வந்து ரொம்ப பெருசு, ஏன்னா ஆல்ரெடி சேனக்கிழங்கு வந்து நம்ம வேவிச்சு வச்சுருக்குறோம். பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கூட்டு ரெடிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சேனக்கிழங்கு வறுவல் தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சது வெறும் வரமிளகாத்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சம் உப்பு. ஆல்ரெடி வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சுருக்குறோம், அதனால் வேண்டாம். எண்ணெயில் இது நல்லா ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச சேனக்கிழங்கு வந்து இதோட சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வந்து அதை நல்லா வந்து வதக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கருகிரும். அதனால சிம்மில் அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து உருவி அதோட போட்டுடலாம். இப்போ இந்த கருவேப்பிலையோட இந்த சேனக்கிழங்கு மசாலா வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடைக்கு வந்து உளுந்தம்பருப்பு ஊற வச்சுருக்குறோம். அதை நாம் வந்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நான் வந்து ஒரு குக்கரில் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். முதலே ஆல்ரெடி எல்லாம் பண்ணுறப்ப அரிசி ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சேனக்கிழங்கு வறுவல் மட்டும் கொஞ்சம் வந்து நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் அடிக்கடி எடுத்து பரட்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அதையும் ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து வடையும் அப்பளமும் தான் செய்யணும். இப்போ வந்து உளுந்து வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வடைக்கு ஆட்டுறப்ப என்ன பண்ணணும்னா பச்சை மிளகாயும் இஞ்சியும் சேர்த்து உளுந்தோடு ஆட்டணுங்க. அப்போ தான் இந்த கீரை வடைக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ குக்கரும் விசில் வந்துடுச்சு. நான் வந்து சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாம் வந்து வடைக்கு கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். தண்ணி விடக்கூடாதுங்க. அந்த உளுந்து வந்து தண்ணி தொட்டு தொட்டு நல்லா பந்து வர்ற மாதிரி வந்து நாம் வந்து அரைக்கணும். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கிரைண்டரில் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டு அதை அரைஞ்சதுக்கப்புறம் நான் உளுந்து சேர்த்துருக்கிறேன். உளுந்து சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பந்து மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து வடை நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு வர்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதோட பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். நான் வந்து அரைக்கீரை எடுத்துருக்கிறேங்க. அரைக்கீரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து அரிசி மாவு சேர்த்தியாச்சு. 2 கைப்பிடி கீரை எடுத்து சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இப்படி வந்து நீங்கள் இந்த மாதிரி கீரை வடை செஞ்சு பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம செய்கிற உளுந்து வடையோட வெங்காயம்லாம் சேர்த்தாம ஜீரகம் மிளகெல்லாம் சேர்த்தாம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. எண்ணெயும் ஒரு அடுப்பில் காய வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கிறேங்க. பொரித்து எடுத்துட்டு நம்ம வந்து வடை செய்யலாம். இப்போ வந்து அப்பளம் பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து வடையை வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் அப்பளம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து இது வந்து ஆடி அமாவாசைக்கு வந்து நாங்கள் வந்து வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்க்காம ஒரு மரக்காய், ஒரு செடிக்காய், ஒரு கொடிக்காய், ஒரு கீரை, ஒரு கிழங்கு இந்த மாதிரி போட்டு தான் நாம் வந்து சமையல் பண்ணுவோம். இப்போ வந்து லைட்டாக தண்ணியில் கையை தொட்டு நனைச்சிட்டு வடையை நல்லா உருட்டி உளுந்து வடை மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துடலாங்க. எடுத்துட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அதை திருப்பி போட்டு மறுபடியும் வடை நம்ம சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் பருப்பு வேக வச்சுட்டு காய்கறி மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து சமைச்சிடலாம். நீங்கள் சமைச்சிட்டு இருக்க சமைச்சிட்டு இருக்கவே கிரைண்டரில் வந்து மாவும் ஆட்டி எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக வந்து நம்ம வந்து அமாவாசை விரத சமையலை வந்து செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு பூண்டு உளிக்க தேவையில்லை. அதனால் வந்து சட்டுன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா வடை வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நாம் வந்து எடுத்து இறக்கி வச்சிடலாங்க. இப்போ வந்து எல்லாமே சமையல் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. உன்னை பரிமாறுற ஒன்று தான் வேலை. பாருங்கள், இப்போ வந்து ஆடி அமாவாசை சமையல் ரொம்ப குயிக்காக எல்லா விதமான காய்கறிகளும் சேர்த்து வீட்டில் விரத சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ஆடி அமாவாசைக்கு செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக சமைச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.